அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் இன்று மாட்டுப் பொங்கல். பொங்கல் திருநாள் மண்ணுக்கும் மாட்டுக்கும் கொடுக்கும் முக்கியத்துவத்தை உணர்த்தும் திருநாளாகும். உழைப்பின் பெருமையை உலகிற்கு உணர்த்தும் திருநாள் என்று கூறப்படுகின்றது. உடல் நலம் சீராக இருக்க ஒளி கொடுக்கும் கதிரவனை வழிபாடு நடத்தி வளர்ச்சி காணும் நன்னாள். பொன்னுக்கும் பொருளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் மக்கள் பயிர்களை தழைக்க வைக்கும் மண்ணுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் திருநாளாம் பொங்கல் திருநாளில் மண் அடுப்பில் விறகு வைத்து எரித்து அதன் மீது கோலமிட்ட மண்பானை மீது பூமிக்குள் இருந்து வரும் மஞ்சள் கொத்தி கட்டி பொங்கல் வைப்பதே மகத்துவமானது. மண் அடுப்பின் மீது சொம்பில் பொங்கல் வைப்பது சிலரது பழக்கம். எப்படியும் மண் பொருள் இடம்பெற்றால் பொன் பொருள் நமக்கு அதிகரிக்கும். எனவே கேஸ் அடுப்பில் பொங்கல் வைப்பவர்கள் மண்பானையில் பொங்கல் வைக்கலாம். இரும்பு அடுப்பில் பொங்கல் வைப்பவர்களும் மண்பானையை உபயோகித்து கொள்ளலாம். சூரியனுக்கு அர்ப்பணிக்கும் பொருளில் பொங்கல் திருநாளில் ஏதேனும் ஒரே ஒரு பொருள் மண்ணாலானதாக இருந்தால் பொன்னான எதிர்காலம் நமக்கு அமையும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றது. வீட்டு பொங்கலுக்கு மறுநாள் மாட்டுப் பொங்கல் வைத்து கொண்டாட வேண்டும். 16/1/2024 செவ்வாய்க்கிழமை அன்று மாட்டுப் பொங்கல் வருகிறது. அன்று கோபூஜை செய்து நைவேத்தியம் வழங்கி மாடுகளை வழிபாடு செய்ய வேண்டும். இதன் மூலம் லட்சுமி கடாட்சம் பெருகும். அன்றைய தினம் மாடுகளை குளிப்பாட்டி அலங்கரித்து மாடுகளின் கழுத்தில் பூ மாலையும் கரும்பு மாலையும் சூட்டி வழிபாடு நடத்துவது நல்லது. லட்சுமி கடாட்சம் பெருகும் இந்த நாளில் நாமும் மாடுகளை வழிபட்டு பொங்கலை கொண்டாடி சிறப்படைவோம். நன்றி, வணக்கம்.